எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க?
இன்றைக்கி வந்து ஹதீஸில்.
இந்த வீடியோவில் வந்து நம்ம துவரம் பருப்பு மற்றும் தேங்காய் இல்லாமல் எப்படி நம்ம வந்து சாம்பார் வைக்கலாம் அப்படிங்கிறதையும், அப்புறமா ஃபிஷ் ஃப்ரை, கடைசியில் நம்ம ஒரு ஹதீஸும் பார்க்கலாம். துவரம் பருப்புக்கு பதிலாக நான் வந்து இதில் சிறு பருப்பு, மைசூர் பருப்பு எடுத்திருக்கேன். அது கூட நம்ம சீரகம், அப்புறம் சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி, மஞ்சள் பொடி, காயப்பொடி எல்லாம் போட்டு குக்கரில் வந்து நம்ம வேக வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் வர்ற வர. அப்புறமா வந்து காய்கறி வந்து நம்ம கொஞ்சம் கத்திரிக்காய் கொஞ்சம் ஜாஸ்தியாக எடுத்துக்கலாம். மித்தபடி கேரட், உருளைக்கிழங்கு, உங்கள்கிட்ட இருக்கிற காய்கறி எல்லாம் சேர்த்துட்டு அப்புறம் நான் வந்து மிளகா பொடியும் சாம்பார் பொடியும் இது கூட நம்ம சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு பச்சை மிளகாவும் சேர்த்துக்கணும். அப்புறம் நம்ம இது வேக வச்சுக்கிட்டு புளி வந்து நான் கொஞ்சமாக ஊற வச்சுருக்கேன். இப் இப்போ வந்து நம்ம இந்த பருப்பை வந்து கொஞ்சம் காய்கறி வெந்த உடனே நம்ம பருப்பையும் சேர்த்துட்டு இது கூட கரைச்சி வச்ச புளியையும் சேர்த்து கொஞ்சம் நேரம் நம்ம வந்து அடுப்பில் வச்சிடணும். சிம்மில் வச்சு மீன் ஃப்ரைக்கு வந்து நான் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, அப்புறம் வந்து மிளகா பொடி, சீரக பொடி, மிளகு பொடி, உப்பு, இப்போ கொஞ்சமாக பாதி லெமன், இதையெல்லாம் நம்ம புழிஞ்சு விட்டுட்டு மிக்ஸ் பண்ணி அரை மணி நேரம் ஃப்ரிட்ஜில் வச்சுக்கணும். அவ்வளோதான். இந்த சாம்பாருக்கு வந்து நம்ம இது மாதிரி கடுகு, சீரகம், அப்புறம் காஞ்ச மிளகாய், அப்புறமா கருவேப்பிலை, கொஞ்சமாக வெங்காயம் போட்டு அப்புறம் கொஞ்சமாக காயப்பொடியும் போட்டுட்டு நம்ம இதை நம்ம இது மாதிரி நம்ம தாளித்து கொட்டிடலாம். இன்றைக்கி உள்ள ஹதீஸில் வந்து இஸ்லாத்தில் சிறந்தது எது? ஒரு மனிதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இஸ்லாமிய பண்புகளில் சிறந்தது எது என வினவினார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பசித்தோருக்கு நீர் உணவளிப்பதும் நீர் அறிந் அறிந்தவருக்கு அறியாதவருக்கு முகமன் சலாம் கூறுவதுமாகும் என்று கூறினார்கள். அறிவிப்பவர் அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு. அப்புறமா நூல் வந்து புகாரி பன்னிரெண்டு, முஸ்லீம் ஐம்பத்தாறு. இது மாதிரி நம்ம இதில் கருவேப்பிலை வச்சு நம்ம தாளிக்க சாரி இதை வந்து நம்ம ஃப்ரை பண்ணும்போது எண்ணெய் வந்து நம்மளுக்கு அவ்வளோவா ஆகாது. கொஞ்சமாக போட்டாலும் நல்லா கிறிஸ்பியாக வரும். உங்கள் வீட்லேயும் செஞ்சு பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களும் துவா செய்யுங்க, நானும் உங்களுக்காண்டி துவா செய்கிறேன்.